அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நம்ம கடையில வாங்கலாம் அன்ஹெல்தி. நம்ம சூப்பரா நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க, நான் சமைக்கும் போது அம்மா வந்து எனக்கு எப்பயுமே கூட தான் இருப்பாங்க. இப்போ வந்து பேன்ல வந்து நான் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஓகேவா, இப்போ வந்து தேவையான பொருட்கள் நான் வந்து குட்டி முட்டைக்கோசா நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காளான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து இது கூட சேர்த்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காளானியும் முட்டைக்கோஸ்லையும் நம்ம வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்காச்சு. கப் கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு spoon red chilli powder add பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிட வேணாம். நல்லா நம்ம ஒரு ஒரு எப்படின்னா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிறிஸ்பியாகட்டும். இப்போ நம்ம வந்து அப்புறமேட்டு அந்த பக்கம் நம்ம திருப்பிட்டுலாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி பல்ஸ்லாம் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாம் நம்ம பிச்சு போட்டு சின்ன சின்னதாக பண்ணிட்டோம். இப்போ ஒரு பானையில் நம்ம வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அது நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம்.
நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இல்லைலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து வீட்டில் ரெண்டே ரெண்டு தக்காளி இருக்கா, அதை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, அப்புறமேட்டுக்கா கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு. டொமேட்டோ சாஸ் ரெடி. இப்போ வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளப்ப வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்க, தக்காளி சாஸ் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்க காளானையும் கேபேஜையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பொரிக்கும் போதே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். நான் லீவ் நாள்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுவேன். நான் வந்து சமைக்கும் போது அம்மா வந்து பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. நான் அதே மாதிரி கேர்ஃபுல்லாக தான் நான் சமைப்பேன். நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கார்ன்ஃப்ளவர் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா இது கொதிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு இப்போ பத்தலை, நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் வேணால் நீங்கள் வந்து ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து அதெல்லாம் எதுவும் சேர்க்கல, ஏன்னா அது வந்து அன்ஹெல்த்தி. உங்களுக்கு வந்து கெட்டியாக வேணால் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா லிக்விடாக வேணால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொரியாண்டர் லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஒரு ரோட்டுக்கடை காளான் ரெடி. பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சுவையான ரோட்டுக்கடை காளான் ரெடி. இப்போ வாங்க அம்மாவுக்கு போய் டேஸ்டிங் கொடுக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Bye.